ரொம்ப நாள் ஆசை கொடைக்கானல் போகணுன்னு, அந்த வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு. ஆஹா, ரொம்ப வருஷமா நான் தேடிட்டு இருந்தேங்க அந்த நெய் மிளகா.
இந்த மாதிரி ஆளே நடக்க முடியாத பாதையில அதை தான் யூஸ் பண்றாங்க ஆரம்ப காலத்துலேருந்து.
ஆஹா, சம்பத்கான் கார் ஏதாச்சும் பட்டுச்சுன்னு வைங்க, அப்படியே மறுபடியும் ரோட்டுக்கிட்டே உருட்டி எடுத்துட்டு வந்துடும். நிறைய வேலையில இருப்போம், அப்பப்போ ரிலாக்ஸ் ஆகணும்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதான் முதல் ஊர் மேலே ஏறினோடனே. சம்பத்கான் என்ன
Not allowed Kodaikanal.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
Hi guys, welcome to I'm Sampath and
Sivakannan. நாங்க இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடைக்கானல். கொடைக்கானல் போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆசை கொடைக்கானல் போகணும்னு, அந்த வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு. மதுரைக்கு நாங்க ஒரு வேலையா வந்தோம். நம்மளோட சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் மதுரையில ஓபன் பண்ண போறோம். அது சம்பந்தமான வேலைக்கு அப்படியே கொடைக்கானல் போயிருவோன்ட்டு கொடைக்கானல் வந்துட்டு இருக்கோம். கொடைக்கானல் போற வழியிலாம் என்னென்னலாம் இருக்கு, கொடைக்கானல் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். தொடர்ந்து பாருங்க. முதல்ல சீட் பெல்ட் சம்பல்கான். சம்பல்கான் பெட்ரோல் இன்னும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் போவோம்.
சொல்லுங்க.
நம்ம பாட்டுக்கு டப்புன்னு மலை ஏறிட்டோம், பெட்ரோல் வேற போடல.
இல்ல, புரியல.
இன்னும் எவ்வளவு தூரத்துல பெட்ரோல் பங்க் இருக்குன்னு தெரியல. எப்பவுமே லாங் டிராவல் பண்ணும்போது இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்க்கணும். நம்ம பிளெயின்ல ஓட்டினா எப்படி பெட்ரோல் பங்க் இருக்கும், போற வழியில அடிச்சுக்கலாம்னு நினைச்சிட்டேன். ஆனா மேலே ஏரியில தான் தெரியுது, வெறும் ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் தான் போவோம்.
ஐயோ, பெட்ரோல் கார்ல கம்மியா இருக்குதா? இன்னைக்கு தள்ளுறதான் போலங்க.
இங்கே பார்த்தீங்களா புதுசா இருக்கு. கார் ஏதாச்சும் பட்டுச்சுன்னு வைங்க, நம்ம குழிக்குள்ள விழுக மாட்டோம், அப்படியே மறுபடியும் ரோட்டுக்கிட்டே உருட்டி எடுத்துட்டு வந்துடும்.
அப்ப இதுல போய் மோதினாலும் வண்டி சாயாது.
சாயாது, உங்களை ரோல் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி ரோல் இருந்துச்சுன்னு வைங்களேன், ஆக்சிடென்ட் ரொம்ப தடுக்கும்.
ஆ ஆ
போய் வண்டி கண்ட்ரோல்லாம் போயிடுச்சுன்னா அப்படியே திருப்பி விட்டுரும், மறுபடியும் ரோட்டுக்கு குழியில தள்ளி விட்டுறாது.
பரவாயில்ல.
அதுக்காக போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளிநாட்டில் தான் இருக்கு. நான் வீடியோவில் நிறைய பார்த்துருக்கேன்.
ம்,
இப்போதான் வந்து இந்த மலை பிரதேசத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப பாதுகாப்பான விஷயம். மலை மேலே அப்படியே ஏறிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சூப்பரான காட்சி ஒன்று. அப்படியே அந்த பக்கம் பாருங்க, ஒரு சூப்பரான டேம் ஒன்று இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு.
அருமையா இருக்குது.
மலை, மலைக்கு கீழே அப்படியே தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு கீழே அப்படியே டேமு. அந்த டேம் ஓரத்துல அந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. அருமையான காட்சி இது. இது வந்தாதான் தெரியும். ஆனா அந்த டேம் பேர் என்னன்னு தெரியல. தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். அந்த தூரமா ஒரு தென்னை மரம் தெரியுதா?
ஆமா தெரியுது.
அதுக்கு பக்கத்துல ஒரு வேப்ப மரம் தெரியுதா?
ஆமா.
அந்த வேப்ப மரம் கொப்புல ஒரு கிளி ஒன்று உட்காந்துருக்கு பாருங்க.
ஆ
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஆமாம், ஒரு கிளி இருக்குது.
தெரியுதா அப்போ கண்ணு உங்களுக்கு?
எனக்கு கிளி உட்காந்துருக்கிறது மட்டும் தெரியுது. அதை அது என்ன கிளின்னு தெரியல. கிளியா காக்காவா எல்லாம் தெரியல.
பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
மேலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நகாப்பழம் வாங்கினோம். இங்கே பார்த்தா நிறைய குரங்கு கூட்டம் இருந்தது. அது கொஞ்சம் கொடுத்துருவோம். நம்மளை பார்த்து குரங்கு பயப்படுது, ஏன்னா தாயும் குழந்தையும் இருக்குது. இப்போ பாருங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க. இந்தாச்சலாம், பா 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 எடுங்க. பக்கத்தில் போனால் பயப்படுறா. அப்படி எடுத்துக்கங்க. ஆ குட்.
சம்பத்கார சொந்தக்காரங்களை பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாருங்க. வேற ஒன்றும் கிடையாது. வியூ பாயிண்ட்டுக்கு ஒரு சார்ஜு கட்டணம் பத்து ரூபாய், கேமரா எடுத்துகிட்டு போனால் ஐம்பது ரூபான்னு. அதுக்கு முன்னாடி தான் அந்த பாயிண்ட் இருக்குது, சும்மா நின்று பார்த்துட்டோம். ஆனால் எங்களுக்கே தெரில. அதை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே வந்ததுக்கப்புறம் தான் அந்த வியூ பாயிண்ட்டே காமிக்கிறாங்க. தனியாக ஒன்று போட்டிருக்காங்க. மலை ஓரத்திலே அப்படியே மூங்கில் காடு. இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்தால் இது பெரிய காடாக மாறிடும். கிளைமேட்டும் அதே மாதிரி தாங்க. உண்மையிலே நம்ம ஊட்டி ஏற ஏறெல்லாம் ஒரு சில்னஸ் இருக்கும்ல, அந்த சில்னஸ் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இவ்வளோ நேரம் வந்து கிளாஸ் எல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன், இப்போதான் இறக்கி வச்சிருக்கோம். என்ன சம்பத்கான் ஒரே ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம் ஆமாம், அப்படியே ஹில் ஸ்டேஷனு, அழகான பச்சை பச்சைன்னு மலைக்காடை பார்த்தோன்னா ஒரே டான்ஸ் ஆடணும் போல தோணுது. அப்படியே ஜாலியாக இருக்குதுல்ல.
சம்பத்கான் டான்ஸ் ஆடுறதுல வண்டியே குலுங்குதுங்க, அந்த அளவுக்கு குதிக்கிறாரு. ஃபேமிலியோட அப்பப்போ நம்ம நிறைய வேலையில இருப்போம். அப்பப்போ ரிலாக்ஸ் ஆகணும்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபோனில் டவர் கிடைக்காது. அது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ தான் நம்மளும் எந்த டென்ஷன் இல்லாமல் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஞ்சரான ரோடு போல இருக்கு. அப்படியே கும் இருட்டா இருக்கு, அப்புறம் திடீர்னு வெளிச்சம் வருது. அப்படியே கும் இருட்டா இருக்கு, திடீர்னு வெளிச்சம் வருது. சம்பத்கான் ரோடு ஒரு டைப்பாகவே இருக்கு சம்பத்கான்.
ஆ ரோடு மேப்பை பார்த்தீங்கன்னா அதை ஒரு டைப்பாக இருக்குது. அப்படியே பாம்பு மாதிரி போகுது. இல்லைடா இல்லை,
எல்லாம் ஒரே மலைப்பகுதியாக தான் இருக்கு, எந்த ஊரையும் காணோம். தயவு செஞ்சு யாராச்சும் இந்த மாதிரி ஹில்ஸ் எல்லாம் ஏறினீங்கன்னா வரும்போதே பெட்ரோல்லாம் அடிச்சுட்டு வந்துருங்க. நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படியே மேலே ஏறிட்டேன். மேலே ஏற ஏற தான் தெரியுது பெட்ரோல் இல்லை அப்படின்ட்டு. இன்னும் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
பெட்ரோல் பங்க் கொஞ்சம் முன்னாடி போனால் இருக்குது.
இப்போ டீயை குடிச்சிட்டு அப்படியே அடுத்த வேலையை யோசிப்போம்.
கோழியெல்லாம் போகுது பாருங்க. பிடிச்சி போட்டுடலாமா?
புடிச்சு ஜெயில போடுங்க சரவணன்.
பெட்ரோல் பங்கு எவ்வளோ தூரம் போகணுங்க? ஒரு கிலோமீட்டரில் பெட்ரோல் பங்கு இருக்கான்.
ஓகே, அப்போ பயப்படாமல் இது பண்ணலாம்.
எப்பா இது வந்து உளுந்து முறுக்குங்க.
உளுந்து முறுக்கா?
ஆமாம்,
பரவாயில்ல, நான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கு.
போண்டா நல்லா சுட சுட இருக்குது.
அதிரசம். என்ன சம்பகான், தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆமாம், எனக்கு குடிக்கிறதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது என்னன்னா, நம்ம மலை ஏறும்போது கீழேயே பிளாஸ்டிக் எடுத்து போகாதீங்க, வாட்டர் பாட்டில் எடுத்து போகாதீங்கன்னாங்க. ஆனால் மேலே வந்து வாட்டர் பாட்டில் கிடைக்குது. ஆனால் சின்ன பாட்டில் கிடைக்காது, பெரிய பாட்டிலாக கிடைக்கும். சின்ன பாட்டிலாம் அங்கங்கே குடிப்பாங்க, அங்கங்கே தூக்கி போட்டுருவாங்களே. டீ நல்லா இருக்கா?
டீ அருமையாக இருக்குது.
ஆனால் மேலே ரொம்ப தூரம் வந்துட்டு குளிர் கம்மியாக இருக்குல்ல.
ஏலக்கு குளிர் கம்மியாக தான் இருக்குது.
ஊட்டி கூலிங்கா கொடைக்கானல் கூலிங்கான்னு தெரியல. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன்.
போக போக தெரியும்.
இந்த இடமே பரபரப்பா இருந்துச்சு. சரி நான் இதுக்கப்புறம் எந்த டீ கடை இருக்காது போல இருக்கு, இதுதான் லாஸ்ட் கடைன்னு சொல்லிட்டு நின்னுட்டேன். இப்ப பார்த்தா யாரையுமே காணோம். அப்பதான் தெரியுது இந்த பஸ்ல வந்த கூட தான் இவ்வளவு பேருன்னு.
வாங்க வாங்க.
வாங்க பெட்ரோல் அடிக்க போலாம்.
அது மாதிரி சூப்பரான ஆடு இருக்கு பாருங்க, பெருசா. ஒரே ஆடு பாருங்க, முப்பது நாற்பது கிலோ வரும் போல இருக்குது.
திருந்த மாட்டேல்ல.
கோழி அஞ்சு கிலோ வரும் போல இருக்குது. சேவல் எல்லாமே
கோழியெல்லாம் பார்த்தா கோழி அழகா இருக்குன்னா வர்ணிக்கிறதுலாம் இல்ல, பார்த்தா அஞ்சு கிலோ வரும் போல இருக்கு, பெத்த பீஸா இருக்கு, பிரியாணி மாதிரி தான் தெரியும் போல இருக்கு.
அப்படியே உரிச்சா சும்மா
ம் ஆயா
என்ன டேஸ்டா இருக்கு. அது மலை ஆடெல்லாம் நல்லா இருக்குன்னாங்க கறியெல்லாம்.
அப்படியா?
மலையில வளர்த்துன்னு ஆட்டுக்கறி சாப்பிடணும். மலையில மேய்ச்சிட்டு இருக்க ஆடை பிடிச்சிக்க அவ்வளவுதான், உங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
பண்ணைக்காடு இங்கதான் பெட்ரோல் பங்க் இருக்குன்னு இருக்காங்க.
ஆம்.
இதுதான் முதல் ஊர் மேலே ஏறினோன்னு.
ம் குதிரையில இருக்குது, குதிரை சவாரி.
ஆமா
வணக்கம்னா மாப்பிள.
வந்துருச்சு பெட்ரோல் பங்க்கு.
ஆமா, பங்குக்கு வந்துட்டோம்.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு.
முப்பது கிலோமீட்டர்
முப்பது கிலோமீட்டர்னு சொல்றாருங்க, முப்பது கிலோமீட்டர். ஆமா கவனமா வாங்க. நல்ல வேளை நான் வந்து மாட்டிக்கிட்டேன். இதுக்கு அடுத்து இன்னும் எவ்வளவு தூரம் கழிச்சு பெட்ரோல் பங்க் இருக்குங்க?
இருபது கிலோமீட்டர்.
அடுத்து இருபது கிலோமீட்டர் தாண்டி தான் இன்னொரு பெட்ரோல் பங்க் இருக்கு. இந்த ஊர் பேர் என்ன ஊருங்க?
இந்த ஊர் பேர் ஊத்து.
ஊர் பேரே ஊத்து தானா? கொடைக்கானல் ஏறினா நேராக ஊத்துக்கு வந்துருங்க. முப்பது கிலோமீட்டர் தாண்டி வரணும்.
இந்த ஊத்துல மட்டும்தான் தண்ணி கிடைக்காது, பெட்ரோல் கிடைக்கும்.
ஹேய், சூப்பர் பண்ணி வாய்ப்பே.
சொல்லுங்கம்மா. அந்த பெரிய பாட்டில் வாங்கியிருக்கோம், அது நாங்கள் யூஸ் பண்ணலாமா?
இதுங்களா பாருங்க, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் உள்ள கொண்டு போக கூடாது, செக் பண்றாங்க.
Not allowed Kodaikanal ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் ஒன்லி அஞ்சு லிட்டர் மட்டும் அலோடு.
ஆ
இந்த மாதிரி கேன் கொண்டு வந்து இருபது ரூபா ஃபைன்.
இருபது ரூபா கொடுத்துருக்கேன்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சம்பத் கான் இருக்காரு, இந்த ஆளு தொலை தாங்க முடியல. அந்த ஆளு கிட்ட தான் இருக்கு அந்த கேன். கீழேயே நான் செக் பண்ணிட்டேன், கேன் இல்லை.
இங்க உட்காந்துருந்தா நான் இல்ல, கேமராமேன் தான் உட்காந்துருந்தா செக் பண்ண சொல்லும் போது.
கண்டிப்பா அந்த பிளாஸ்டிக்னால வந்து எவ்வளோ விலங்குகள் இருக்கு, எவ்வளோ குரங்குகள் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு பாதிப்பு இருக்கு.
பட் ஆனா
நல்ல விஷயம் தான் அது. இருபது ரூபா கொடுத்துறோமே அதனால நம்ம கேனை கொடுத்துறோன்றது இல்லை. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அங்கே போனா நம்ம இருபது ரூபா வாங்குவாங்க, எதுக்கு அந்த கேனை தூக்கி போட்டு நம்ம மேலே கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். வரவேற்கக்கூடிய விஷயம். சம்பத்கான் நாய் பலாப்பழம் சாப்பிடுது.
சொல்லுங்க, எங்க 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 என்னது பலாப்பழம் சாப்பிட்டு இருக்குது?
சம்பத்கான் இதோ இங்க பாருங்க,
உனக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்குமோ?
நாய் பலாப்பழம் எப்படி சாப்பிடும்? பசியில் இருக்கிறதுனால சாப்பிடுதான்.
இதெல்லாம் வெஜிடபிள் என்னன்னா பீன்ஸுங்களா? இது எப்படின்னா இதுல தான் சுமந்து கொண்டு வருவீங்களா?
ஆமாண்ணா, மேல ஒத்தடி பாதை.
அதாவது ஒத்தடி பாதைங்கிறனால இதை குதிரை யூஸ் பண்ணுறீங்க. இது எப்படி சார்ஜ் பண்ணுறீங்க? மூட்டை கணக்கா எப்படி, தூரம் கணக்கா எப்படிங்களா?
தூரத்துக்கு தகுந்த மாதிரி பே பண்ணிக்குவாங்க.
இது வண்டி வாடகை மாதிரி இதுக்கு வாடகை. பாய் பாய், அவ்வளோதான். அப்படியே நடந்து போங்க, மேலே இருக்க பார்ப்போம்.
இந்த மாதிரி ஒத்தவழி பாறை, கல் பாறையெல்லாம் இருக்கிறனால இதுல வந்து வண்டியெல்லாம் போகாது. அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குதிரையை தான் யூஸ் பண்றாங்க. இது வந்து ஆதி காலத்துலேருந்து யூஸ் பண்ற டிரான்ஸ்போர்ட் இப்போ வரைக்கும் இப்படி தான் யூஸ் பண்றாங்க. பாருங்க, இது பாதையாற்றவே தெரியாது. அப்போ எனக்கு மூச்சு வாங்க முதல்ல இறங்கிடுறேன்.
என்ன சம்பவம் எங்கே போனீங்க?
பாருங்க, நம்மால் ஏறி வர அப்படி எப்படி மூச்சு வாங்க மட்டும் பாருங்க.
என்ன ஒரு குதிரையா கழுதையா அதுக்கு பின்னாடியே போனீங்களே, எங்கே போய்?
குதிரை அது போயிடுச்சு. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போகுதாம் அது.
ஒரு கிலோமீட்டரா?
ஆமா, இந்த மாதிரி ஆளே நடக்க முடியாத பாதையில அதை தான் யூஸ் பண்றாங்க ஆரம்ப காலத்துலேருந்து.
பீன்ஸு இங்கே உள்ள விவசாயிகள் இருக்காங்கல்ல, அதில் தான் பீன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வராங்க. கீழே பீன்ஸ் இருக்கு பாருங்க.
குதிரை இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க.
இங்கே இருக்கிற மூட்டை எல்லாமே பீன்ஸ் மூட்டை தான். டேங்கப்பா, என்ன சம்பவம் இவ்வளோ பெருசாக இருக்கு?
வா, பீன்ஸ் மாதிரி இல்லை, மலை பீன்ஸுங்கிற மாதிரி.
இந்த பீன்ஸில் என்ன ரகம்னா இது?
புஷ்பீன்ஸ்னு சொல்லுவாங்க.
புஷ் பீன்ஸா? இது பீன்ஸு. இது என்னன்னா சௌச்சோவா?
அது சவுச்சோண்ணா, முள்ளு இருக்காது.
ஆ ஆ ஓ, முள்ளு இல்லாத சௌச்சோவா? ஓகேண்ணே, பாப்பண்ணே. இது என்ன ஊர் பாட்டி? இது பெருமான் மலையா?
பெருமாமலை
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் கொடைக்கானலுக்கு?
பதினாறு கிலோமீட்ரு.
பதினாறு கிலோமீட்டர். ஆஹா, ரொம்ப வருஷமா நான் தேடிட்டு இருந்தேங்க அந்த நெய் மிளகா. இங்கே இருக்க பாருங்க. நம்ம ஏதாவது சமைச்சோம்னா போட்டால் நெய் வாசனை வரணுவாங்களா? அதான் இது. இது பழுத்துருச்சு.
அதில் துவையல் கழிச்சு பாருங்க.
ஜி ஆமா ஜி.
லைவா சொல்றேன். ஆமா வருது.
கருவாடு, நெய்மீன் கருவாடு, உப்பு கருவாடு, இதுக்கெல்லாம் போட்டு பொரிச்சா இந்த
ஆ
ஆ
மிளகா போட்டு பொரிக்கலாம்.
அப்படியா? இது இங்கே தான் விளையுமா இல்லை கீழே எது விளையுமா?
இங்கே இங்கே தான் விளையுது.
கீழே விளையாதா பாட்டி?
கீழே
இப்போ ஒரு ஒரு கிலோ பிரியாணி செய்கிறோன்னு வைங்க, நம்ம அதுக்கு வந்து ஒரு ஐம்பது எம்எல் நெய் ஊற்றுவோம்.
நாலு மிளகா அஞ்சு மிளகா போட்டால் போதும்.
அந்த ஐம்பது எம்எல் நெய்க்கு சமமா நாலு மிளகா போட்டால் போதும், ஐம்பது கிராம் நெய்க்கு சமம்னு சொல்கிறாங்க பாட்டி சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம சமைச்சு பார்த்தா எப்படின்னு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப நாள் இது ஆசை எங்களுக்கு. இது வந்து பழம், இது வந்து காய். இது பழத்தில் வாசனை வருமா காயில வாசனை வருமா பாட்டி?
காயிலையும் வாசனை வரும், பழத்துலேயும் வாசனை.
அப்படியா? இதெல்லாம் இங்கேயே விளையிற பழங்களா?
பூராமே இங்கே விளையுது சாமி.
என்ன ரேட்டு வருதுங்க பழம்?
கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாம், ஐம்பது
மலை வாழைப்பழம் இருக்கு, மொடவாட்டு கால் இருக்கு. மொடவாட்டு கால் எப்படி இருக்கு பாருங்க. இது எவ்வளோங்கம்மா கிலோ?
கிலோ இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தம்பது ரூபா. ஒன்று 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 எப்படி இருக்கு பாருங்க. பூண்டு என்ன ரேட்டு பாட்டி இது?
அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
அரை கிலோ நூற்றி எழுபது ரூபா. மலம்பூடு இது.
இந்த
நார்மலாக நம்ம வாங்குற பூண்டுக்கும் கொடைக்கானலில் வாங்குற பூண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
இது வந்து நல்லது. குழந்தை எடுத்தவங்களுக்கு காயங்கருப்பட்டி கூட்டி கொடுக்கலாம், ரசம் வச்சு சாப்பிடலாம், வேக வச்சு வாய்க்கு சாப்பிடலாம், பால் ஊற்றி வேக வச்சு. இது வந்து காட்டமாக இருக்குது. நீங்களே இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க, மெண்டு பாருங்க,
இந்த பூண்டை மெண்டு பாருங்க.
ஆளுக்கு பாதி விட்டு பாப்பா.
டெஸ்டிங் எப்பவுமே சம்பதுக்கான் தான். இல்லை இல்லை, நான் நிறைய சமைச்சிருக்கேன் சம்பதுக்கான்.
ஆளுக்கு பாதி. இல்லை இல்லை,
நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தானே பிடிக்கும்.
நான் நிறைய சாப்பிட்டே இருக்கேன். நான் நிறைய சாப்பிட்ருக்கேன், நீங்களும் சாப்பிடுவேன். அப்பா அரைப்பூட்டே காரம் பயங்கரமாக ஏறுது.
எப்படி இருக்கு?
ஆ நல்லா ஏறுதே.
இந்தாங்க.
போது போது,
ஓ, கேஸுக்கு நல்லது. நீங்கள் வேற அப்பப்போ இங்கே பிடிக்குது அங்கே பிடிக்குது நீங்களே.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு சின்ன பூண்டு தானேங்க, இந்தாங்க. ஆனால் உங்களை பார்க்க வச்சு என்னால் சாப்பிட முடியாது.
எனக்கு வேண்டாம்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டு.
சரி இந்தாங்க, இந்த நெய் வாசனையா இருக்கான். சும்மா சும்மா கடிச்சு பாருங்க எப்படி இருக்கு.
அளவான காரம் தான்.
அப்படியா?
சின்ன காய், சின்ன காய் பழம் பிஞ்சில் பழுத்த பழம்.
ஓ, பிஞ்சில் வளர்த்தது வரல, ஆனால் மனம் இருக்கு.
சாப்பிடும்போது நெய் வாசனம் இல்லை, பலம் இருக்குது.
எனக்கு இந்த நெய் மிளகா ஒன்று கொடுத்துருங்க. இது எவ்வளோ நாள் பழுக்காமல் நல்லாயிருக்கும்?
ஒரு வாரத்துக்கு இருக்கு.
நெய் மிளகா வாங்கியாச்சு. சமைச்சிட்டு எப்படி இருக்குன்னு வேணால் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டு சொல்கிறேன். இது இங்கேயே விளையிறதாம்மா?
ஆமாம், இங்கேயே எல்லா விலையும்.
நல்லா எனக்கு என்னோட கேமராமேனுக்கு தான் ரொம்ப வாய் வருதுன்னு நினைக்கிறேன். இதான் கேமராமேன். இப்போ என் கையில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மலை வாழைப்பழம். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். இந்த பழம் பார்க்கும்போது இந்த இடத்துலலாம் மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும், நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆனால் அந்த காம்புல மட்டும் பச்சையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாழைப்பழம் இருந்தால் இது உண்மையிலேயே நேச்சுரலாக பழுக்க வச்சது. இதில் வந்து மருந்தோ புகையோ இல்லைன்னா ஆர்டிஃபிஷியலாக ஏதாச்சும் பழுக்க வச்சாங்கன்னா இந்த இடம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே மஞ்சள் கலராக மாறிடும். எப்போவுமே காம்பு பச்சையாக இருந்துச்சுன்னா அது நேச்சுரலாக பழுக்க வச்ச பழம். அது நல்லா புரிஞ்சுக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பழம் கிடைக்கிறது கஷ்டம். கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க.
வாழையிலே பார்த்துங்க
இப்படிதான் நீங்க பழம் வாங்கணும். இதான் கேமராமேன், நாட்டு வாழைப்பழம் மலை பிரதேசத்துல மட்டும்தான் கிடைக்குமாமா. நீங்க சாப்பிட்டீங்களா?
நல்லா. நான் ஆல்ரெடி ரெண்டு சாப்பிட்டேன். நல்லா
ரெண்டு சாப்பிட்டீங்களா? கூடவே தான் இருக்காரு. எப்போங்க சாப்பிட்டீங்க அதை?
நீங்கள் இந்தவங்க பேசல கேப்பில் இந்த அக்கா பாட்டி எடுத்து தந்தாங்க.
பழத்துக்குள்ள பாருங்க. வா,
சூப்பராக இருக்குது. இனிப்பு பட்டை கிளப்புதில்ல பாட்டி.
ம், ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்கு.
இன்னொரு பழம் கொடுங்க பாட்டி, பத்தாவது போல இருக்குது.
பா, சூப்பராக இருக்கு. சம்பத்கான் மிஸ்ட பாருங்க, அப்படியே ஒரு மே மலையவே மூடுது.
சொல்லுங்க. ஆமாங்க, அப்படியே மேகமூட்டை மலையை மூடி எப்படி க்ளோஸ் பண்ணுது.
ஐயோ,
கியர் செகண்ட் கியர் வேற, ஃபர்ஸ்ட் ரெண்டு கியர் தவிர வேற அந்த கியர்லேயும் போயிடாது, காரு பின்னாடி போயிரு.
சரியான மேடா இருக்குங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் கீரை திணறுதே சம்பத்கான்.
டேங்கப்பா, என்னப்பா நெத்து குத்தலா இருக்குது.
நல்லா குளிருது. குளிருக்கு சிக்கன் சமோசா சாப்பிட போகிறோம். இந்தா சம்பத்கான், வெஜ்ஜு சமோசா.
ஆ சரி சரி, வெஜ்ஜில் எனக்கு கொஞ்சம் அலர்ஜி, நீங்களே சாப்பிடுங்க. நான் அடுத்து சிக்கன் சமோசா சொல்லிக்கிறேன், சாப்பிட்டுக்கிறேன்.
சிக்கன் சமோசா போட்டுருங்க. ஆ போட்டிருக்காங்களா? இருங்க.
ஆ ஓகே.
பா, சுட சுட இருக்குங்க குளிருக்கு.
சிக்கன் சமோசா பிச்சு பார்த்துரு எவ்வளோ சிக்கன் இருக்குது. ஆஹா, சிக்கன் சமோசா நாங்கள் உள்ளுக்குள்ளே வெஜிடபிள் தான் நிறையா இருக்கும் போல இருக்குது.
ஏங்க சிக்கன் சமோசால சிக்கன் கம்மியாக இருக்குன்றாருங்க.
சமோசா என்ன ரேட்னா சிக்கனு?
சிக்கன் இருபது ரூபானே.
இருபது ரூபாயா? அப்போ இருபது ரூபாய்க்கு அவ்வளோதான் கொடுப்பாங்க. ஒரு பீஸ் போட்டாவே அந்த ரேட் வந்துடும்.
நல்லா இருக்கு மசாலா.
குளிருக்கு நல்லா காரம் சாரமா சூப்பராக இருக்குது.
வெஜ்ஜு சமோசாவோட இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்காங்க. எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குது சார்.
உள்ள வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனோம். கேட்டை திறங்கன்னு உள்ள மேடை இருந்துச்சு. நான் நேராக காரை விட்டு ஆள் நடந்து வந்துட்டாரு.
அப்பா நடந்து வரவே முடியல, எல்லாம் மேடாக இருக்குன்னா ஏற முடியல.
இவர் தான் நம்ம நண்பர். இவரை தான் மீட் பண்ண வந்தோம். அதாவது இன்னும் ஒரு ரெண்டு நாள் நம்ம கொடைக்கானலில் தான் இருக்க போகிறோம். நிறைய விஷயம் நம்ம கவர் பண்ண போகிறோம். இங்கே உள்ள போயிடலாங்களா? வாங்க.
ஏ வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா ஊட்டியோட கொஞ்சம் இங்கே குளிர் கம்மி தான் இல்லையா?
ஆமாம் சார், குளிர் கம்மி தான். கிளைமேட் வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இல்லை இப்போ எதுவும் குளிர் கம்மியாக இருக்கா?
இல்லை, எப்பவுமே ஓட்டோட குளிர் கம்மியாக தான், குளிர் கம்மியாக தான்.
ஓ, ஊட்டியோட குளிர் கம்மி தான். நான் ரொம்ப நாள் ஆசை கொடைக்கானல் வரணும் வரணும் வரணும்னு.
அப்படிங்க தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க சார்?
ஃபஸ்ட் டைமு பல டைம்
அப்படிங்க?
கொடைக்கானல்ல எல்லாரும்
முயற்சி பண்ணி வர முடியல.
ஆனால் கிளாஸான கிளைமேட்டில் வந்திருக்கீங்க.
அப்படிங்களா? கொடைக்கானல் நல்லபடியாக வந்தாச்சு. ஒரு வித்தியாசமான அனுபவம். வரும்போது நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றதையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். அடுத்தடுத்து கொடைக்கானல் வீடியோ நிறையா வருது. பாய்.
பாய்.